அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். அன்னையர் மூவருடனும் அன்புடன் வாழ்வீர் என்று தந்தையை வாழ்த்திய ராமன் வனவாச பயணத்தை துவங்க தயாராகுதல். பாடல் எண் 574. மருந்துக்கும் இறைந்தறியா மாசில்லா தாய் என்றும் வருந்திடாமல் காத்திடவே வரம் கேட்பேன் நேயமதி அருந்தி என்றும் வாழ்ந்திடுவீர் அன்னையர்தம் உடன் என்றே உருகி நின்றோன் முடிக்க அவர் உடன் பயணம் தொடங்கினரே. இதுவே 574வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மருந்துக்கும் இறைந்தறியா மாசில்லா தாய் என்றும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், உரத்த குரல் எழுப்பி பேச்சு பயிற்சியினை செய்வது குறிப்பிட்ட ஒரு நோய்க்கு மருத்துவம் செய்யும் முறை என்று ஒருவேளை மருத்துவர் ஒருவர் அவ்வாறு பயிற்சி மேற்கொள்ளுமாறு ஆலோசனை கூற நேர்ந்தாலும் கூட தான் அவ்வாறு உரத்த குரல் எழுப்பி பேசத் தெரியாத தன்மை கொண்டு தனது மென்மையான குரலில் மட்டுமே பேசத் தெரிந்த மாசு என்னும் குற்றம் எதுவுமில்லாத குணநலன்களுடன் உயர்ந்து நின்று நல்ல பண்புகளும் நல்ல இயல்புகளும் கொண்டவராகிய தனது தாயாகிய கோசலை அன்னையை அந்த அன்னையானவர் எந்த நாளிலும் வருந்திடாமல் காத்திடவே வரம் கேட்பேன் நேயமதே, எந்த விதமான வருத்தமோ துன்பமோ அடைந்து விடாமல் இருக்க வைத்து அவரை காத்திடுமாறு தனக்கு வரம் என்னும் வாக்குறுதியினை வழங்குமாறு தந்தையிடம் வேண்டினான் ராமன். தன்னை பெற்ற தாயாகிய கோசலை அன்னையின் மேல் தான் கொண்ட அளவில்லா பாசம் காரணமாகவே அவன் அவ்வாறு தந்தையிடம் கேட்டுக்கொண்டான். அது மட்டுமன்றி வனவாசத்துக்கு தான் செல்லவிருக்கும் அந்த 14 ஆண்டு காலமும் தனது தாய்க்கு எந்த ஒரு இடரும் ஏற்படக்கூடாது என்று எண்ணும் ஒரு மகனின் விருப்பமாகவே அவரது வேண்டுகோள் அமைந்திருந்தது. அவ்வாறு வேண்டுகோள் விடுத்த ராமன் மேலும் தொடர்ந்தான். நேயமதே அருந்தி என்றும் வாழ்ந்திடுவீர் அன்னையர்தம் உடன் என்றே. நேயம் என்னும் அன்பினையே நாள்தோறும் உணவு போல் உட்கொண்டு தனது அன்னையராகிய கோசலை, சுமித்திரை மற்றும் கைகேயி ஆகிய மூவருடனும் இணைந்து வாழ்ந்திடுவீர், அவர்களுடன் இன்பமுடன் வாழ்ந்திருப்பீர் என்று உருகி நின்றோன் முடிக்க அவர் உடன் பயணம் தொடங்கினரே. தாயின் மேல் தான் கொண்ட அன்பால் தந்தையிடம் தன் அன்புள்ளம் உருகி நின்றவாறே பேசி ராமன் தனது வேண்டுகோளை வைத்து முடித்தான். அவ்வாறு வேண்டுகோளை ராமன் வைத்த உடனேயே ராமன், சீதை மற்றும் இலக்குவன் ஆகிய அவர்கள் மூவரும் வனவாசம் செய்வதற்குரிய பயணத்தை துவங்க ஆயத்தமாயினர். இதுவே இந்த 574வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 575வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.